எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து சீராக் bait cast rod eight feet rod வந்து வாங்கியிருக்கிறோம். இதை வந்து இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணுறோம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ராடு இது விரால் மீன் பிடிக்கிறதுக்காக வாங்கினோம். இதை யாருக்கிட்ட வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலர் சாய்ஸ் பெங்களூரு. இதை போட்டுருக்கு பாருங்கள், கேட்டலாக் இங்கே போட்டிருக்கோம். இருங்க நான் காட்டுறேன் அப்புறமா. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் இருங்க பிரித்து பார்த்துட்டு உள்ளே சொல்கிறேன். மொத்தமாக ராடு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுபா இது ரேட்டு. டெலிவரி சார்ஜ் வந்து ஒரு இரநூறுபா, முந்நூறுரூபா டெலிவரி சார்ஜு, இரநூறுபா டெலிவரி சார்ஜு. இந்த இதுக்கு வந்து ஒரு நூறுரூபா. இதை வந்து இந்த கவர் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இது பிவிசி பழுப்பு. இது இந்த பழுப்பில் வந்து நல்லா பக்காவாக பேக்கிங் பண்ணி கொடுத்துக்கிறாரு. இதுக்கு ஒரு நூறுரூபா, டெலிவரி சார்ஜ் ஒரு இரநூறுபா, மொத்தமாக மூவாயிரத்தி நூறுரூபா வருது ரேட்டு. ராடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முக்கியமாக நீங்கள் ராடு வாங்கும்போது எப்படி வாங்கணும் பார்த்து அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். டட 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 டடா போட்டுக்கு பாருங்கள், ஆங்கிலர் சாய்ஸ் பெங்களூர். இங்கேருந்து தான் வர வச்சுக்கிறேன். இதை ஃபோன் நம்பர் இதிலே இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க.
ஃபோட்டோவா?
ஆ மேலே ஃபோட்டோ ஆப்ஷன் இருக்குது பாரு, கேமரா இருக்கா, அதை தட்டு.
எப்படி?
மேலே கேமரா மாதிரி இருக்கும் பாரு, அதை தட்டு.
தட்டிட்டேன்.
நம்பர் க்ளீனாக தெரியுதா?
ம்.
ஓகேவா? நம்பரை பார்த்துக்குங்க. இங்கே வந்து இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் பெங்களூரில் வந்து வாங்கினது இது. ஆங்கிலர் சாய்ஸ்னு போட்டுக்கிறாரு. ரேட்டுலாம் வந்து நல்லா பக்காவாக இருக்குது. ராடு நம்ம இது வரைக்கும் ஃப்ராகெல்லாம் இவர்கிட்ட தான் வாங்கினோம். இவர்கிட்ட கேரளாக்கார்ட்ட வாங்கினோம். ரெண்டு பேர்த்துட்டுமே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணலாம் வாங்க. இங்கே பாருங்கள், க பேக் வந்து சூப்பராக கொடுத்துருக்காரு. நல்லா பின்னாடி இப்படி மாட்டிக்கிற மாதிரி இப்படி மாட்டிக்கலாம். நம்ம இப்படி மாட்டிக்கலாம். பைக்கில் போகும்போது இப்படி பேக் சைடில் இப்படி மாட்டிக்கிட்டு நம்ம பாட்டில் போகலாம். எங்கேயுமே இது வந்து ஒரு ஆள் பிடிச்சிட்டு உட்காருன்றதில்ல, நாமளே சுலபமாக மாட்டிக்கலாம். நல்லாயிருக்கு. அடுத்தது பிரிக்கலாம் பாருங்கள். இது உள்ளே ஒரு கவர் ஒன்று கொடுத்துக்கிறாரு. இது கூட நம்ம ஒரு ரெண்டு பொருள் போட்டிருந்தோம்.
ஆ இதான் வந்துச்சு கைடு டிப்பு, ரெண்டு டிப்பு இதை காட்டுறேன் பாருங்கள். ஏற்கனவே நம்ம வச்சிருந்த ராடில் வந்து அந்த மேலே அந்த டிப்பு ரெண்டு உடஞ்சி போச்சு, அதை தான் வர வச்சுருக்குறோம். ரெண்டு வந்திருக்கு. இதை நாமளே ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இன்னொரு பொருள் வேறு போட்டிருந்தோம். எங்கே பார்க்கானோ கட்டுற மாதிரி ஒன்று போட்டிருந்தோம், அதை காணோம். இருங்க பார்க்கலாம்.
ஆ பொத்து பொத்துன்னு ஓடியா.
ராடை பார்க்கலாம், ராடை பார்க்கலாம். ஸோ வந்துட்டாப்புல பைட் கேஷ் ராடு செம்மையாக இருக்குது. வெயிட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ வெயிட்டு போட்டுக்கிறாங்க. இதோ இருக்கு, தெரியுதா? ஆ பதினஞ்சு கிலோ வரைக்கும் வெயிட்டு தாங்க. இது நம்ம விராலுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். அவ்வளோ பெரிய கட்லர் ரோவுக்குலாம் யூஸ் பண்ணல, விராலுக்கு யூஸ் பண்ணலாம். நல்லாயிருக்கு. பதினஞ்சு கிலோ வெயிட்டு தாங்கன்னுக்குறாங்க. விரால்லாம் அவ்வளோ பெருசு இருக்காது நம்ம ஏரியாவில். ஒரு கிலோ ரெண்டு கிலோ மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா மூணு கிலோவுக்கு உள்ளே தான். இந்த ராடு போதும். என்ன மொனஸ்ட்டு போயிடுக்கல, இருங்க எடுக்கிறேன் பாருங்கள், ஜாயின் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து இந்த கைடு எத்தனை இருக்கணும் பார்க்குறேங்க. கைடு தான் அதிகமாக இருக்கணும். ஏன் அதிகமாக இருக்கணும்னா நம்ம வந்து பைட் டெஸ்ட் ராடாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ராடாக இருந்தாலும் சரி, முக்கியமாக இந்த கைடை பார்த்து வாங்குங்க. இது வந்து அதிகமாக இருக்கணும், அப்போ தான் லாங்கு போகும். மெயினான ஒரு விஷயம். நீங்கள் செகண்டில் கூட நிறைய பார்ப்பீங்க, இல்லை புதுசாக ராடு வாங்க போகிறீங்கன்னா இந்த கைடை பார்த்து வாங்குங்க. இப்போ பாருங்கள், இதில் எத்தனை கைடு இருக்குன்னு காட்டுறாங்க பாருங்கள். ஒன்று, இந்த டிப்புலேயே ஒரு க இந்த ராட்லேயே ஒரு கைடு ஒன்று வருது. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, மொத்தம் பத்து பத்து கைடு இருக்குது. இப்போ இது என்ன ஒன்றா ஒரே ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கோம் ஒரு ப்ரைடை. நம்ம போட்டு அடிக்கும் போது நல்லா லாங்கு போகும்.
தலைகீழா வச்சுக்கிறப்ப.
இது பார்த்தீங்கன்னா எட்டு அடி இருக்கு. நல்லா லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படி தான் பிடிக்கணும். இந்த விரலை இப்படி வச்சு இப்படி தான் பிடிக்கணும். பைக் கேஸ்ட் ராடை இப்படி தான் பிடிக்கணும். நல்லா நல்லா இருக்கு. யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா நார்மல் ஸ்பிங்கிங் தான், ரொம்ப ஸ்பிங்கிங் கிடையாது, நார்மல் ஸ்பிங்கிங் தான். இந்த நல்லாயிருக்கு. நல்லா வலிச்சா நல்லா பாருங்க. இப்போ ஸ்பிங்கிங் ராடுன்னா அப்படி வளைச்சோடனே ரொம்ப வளையும். அந்த மாதிரி வாங்காதீங்க விராலுக்கு. மீடியமாக இப்போ நீங்கள் வந்து புதுசாக கற்றுக்கிறீங்கன்னா அந்த மாதிரி வாங்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஜிக் பண்ண தெரியாது. ஜிக் பண்ணால் தான் வந்து விரால் மீனை பக்காவாக பிடிக்கலாம். நல்லா மீன் பிடிக்க தெரிஞ்சவங்க வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கிறத வாங்கிக்கோங்க. இந்த இப்போ நாம் வந்து விரால் பிடிச்சி பிடிச்சி பழக்கமாயிடும். எப்படி ஜிக் பண்ணாலும் அது நம்மளுக்கு அந்த ஒரு இது வந்துடும், அந்த ஒரு கலை, அது வந்து ஒரு கலை, அது வந்துடும். அது பாருங்கள், நல்லாயிருக்கு. எட்டடி ராடு. இதில் மீன் ஏற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மீன் ஏற்றி ஒரு நாள் அது ஒரு ரிசல்ட் வீடியோ ஒன்று போடுறேன். அவ்வளோதான். பாருங்கள், லுக்கிங்லாம் நல்லா லுக்காக இருக்குது, நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. பேக்கிங்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாரு. நண்பர்களே, ஏற்கனவே பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து இந்த நம்பர்லாம் இதை காட்டிட்டேன், ஃபோன் நம்பர்லாம் இதில் இருக்குது. இன்னொரு வாட்டி பார்த்துக்கோங்க, பெங்களூர் கடை இது, ஆங்கில சாய்ஸ்னு போட்டுக்கிறாரு. ஃபோன் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவார். ஆனால் என்னன்னா, நீங்கள் ஃபஸ்ட்லேயே வந்து பைசா வந்து கூகுள் பே இல்லை ஃபோன்பே எதனா ஒன்று பண்ணிடணும், அப்போ தான் உங்களுக்கு அனுப்புவார். கா காசை வாங்கிட்டு ஏமாற்ற மாட்டார், கண்டிப்பாக பொருளை அனுப்பிச்சிடுவார். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு பொருளை காணும், இருங்க பார்க்கலாம். கட் பண்ணிடு.